காவால கூட்டம் நடக்கிறது முன்னாடி அவங்க பணியை போட்டுக்கிட்டு காசு மாறி கூட்டம் நடந்து கூட்டத்தை கூட்டுறதுக்கு அப்புறம் கொஞ்ச என் தலைவன் கோடிகளை கொட்டி கொடுத்தான் இல்ல உயர்ந்த கொள்கை கொடுத்தான் எனக்கு காசை அள்ளி தரல அவன் சுமந்து வந்த கனவை தான் என கையளித்தான் நான் உனக்கு கடத்துறேன் அண்ணன் வென்றுட்டா கூடவா இல்ல நான் நின்றுட்டா நீ எடுத்துக்கிட்டு போ இன்னொரு தலைமுறைக்கு கடத்து சுதந்திரால பல ஆயிரம் ஆண்டுகளாக நமது முன்னவர்கள் தூக்கி சுமந்த கதவு எண்ணூறு ஆண்டுகளுக்கு பிறகு நாம் ஆளவே இல்லை சேர சோழ பாண்டியரோடு நமது பேரரசு முடிஞ்சிருச்சு வந்த காமராஜ் தமிழர் இல்லை இந்தியர் அவர் இந்தியராகவே ஆண்டதால் தான் நமக்கு எண்ணற்ற சிக்கல்கள் இந்தியர் திராவிடர் கருணாநிதி திராவிட முன்னேற்றம் என்பது என் உடன் பிறந்தவனே திருடர்கள் முன்னேற்றம் அவர்களுக்கு கொள்கை என்பது கொள்கை அடித்த கொள்ளையடித்த பணத்தை பதுக்கு ஒதுக்கு பாதுகாக்க பதவியிலே இரு இதாங்க வேலை வேற என்ன கொள்கை இருக்கு ஏன்டா கொள்கை வைக்கிற கூட்டத்தை நான் குத்துப்பாட்டு போட்டாடா அவ்வளோ வேற கூட்டிருக்கேன் நீ மாநாட்டில காவால் ஐயா கூட்டம் நடக்கிறதுக்கு முன்னாடி அவங்க பனியனை போட்டுக்கிட்டு காசுமா இருக்கு கூட்டம் நடந்துக்கிட்டு இருக்கும்போது கூட்டத்தை கூட்டுறதுக்கு ஏ கவாலியா ஏவாலியா ஆ ரா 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 வா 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 போ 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 அப்படின்னு போயிட்டியா அப்புறம் கொஞ்ச நாருங்கிறது அவர் பேச ஆரம்பிக்கும்போது மூணு சீட்டு கதை மது மாது சூது இது மூளையை ஒழிக்கிறோம்னு தான் அவங்க வந்தாய்ங்க சரி மதுக்கடை எப்படி ஒளிப்பாசி மண் எப்படின்னு பாரு குடு குடுத்து பாரு ஒரு அஞ்சு வருஷம் குடுத்து பாரு குடுத்து பாரு என்ன பண்றேன் பாரு நீ என்ன பண்ணுவ சிமான் அவனுக்கு ஒவ்வொரு தேசிய இனத்திற்கும் மது இருக்கு ஒவ்வொரு தேசிய இனத்திற்கும் மது இருக்கு உலகம் போற ரஷ்யா ஓட்கா இருக்கு அங்க சாம்பன் இருக்கு அங்க என்ன சொல்றது ஒவ்வொரு நாட்டுக்கும் ஒண்ணு இருக்கு ஒயின் இருக்கு இப்படி ஒண்ணு ஒண்ணு ஓய்ன திராட்சியை தயாரிக்கிறான் உருளைக்கிழங்கு தயாரிக்கிறான் அரிசியை தயாரிக்கிறான் கோதுமையில தயாரிக்கிறான் ஒவ்வொரு நாட்டுலயும் ஒரு தேசிய மதுபானம் வச்சிருக்கான் நான் தமிழ் தேசியம் எனக்கு ஒரு மதுபானம் இருக்கு என்ன மது என்ன மது கல்லுங்கிற வார்த்தையை தூர தள்ளு பணம்பால் தென்னம்பால் மூலிகை எதுக்கு கல்லு கல்லு

ஆனா என்னோட மது இருக்குல்ல பணம் பால் இருக்குல்ல ரெண்டு லிட்டருக்கு மேலே தான் போதும் உணவின் ஒரு பகுதி நீ இங்க பாரு பணம் எவ்வளவு கொடுத்தாலும் குடு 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 தங்க எவ்வளவு கொடுத்தாலும் குடு குடு வயிறு எவ்வளவு கொடுத்தாலும் குடு கொடு சாப்பாடு போடு போதும் தெரியுமா போதா பார்த்தா என்ன போதும்னு சொல்றது சோறு உண்டுதான் அதுக்கப்புறம் கல் உண்டு தான் நீ மதுவை குடி இந்த பழம்பால் தென்மலை குடி நீ எவ்வளோ பெரிய கொம்பு குடியா மிடா குடியாளுமே ரெண்டு விட்டுக்கு மேலே குடிக்கீங்க நீ இரநூறுவா சம்பாரிச்சான்னு சாய்னு வச்சுக்க ரெண்டு சொம்பு சொம்பு பத்து பத்து இருபது ரூபா சைடு சுண்டல் வடல ஊருக அது ஒரு பத்து ரூபா முடிஞ்சு வச்சு ஐம்பது ரூபாய்க்குள்ள முடிச்சுட்டா மீதி நூற்றம்பது வீட்டுக்கு கொண்டு போவேன் ஆனால் இப்போ இப்போ பத்தலை இன்னொரு கட்டிங் கொடுங்க இன்னொரு கட்டிங் கொடுங்க இன்னொரு கட்டிங் கொடுங்க கட்டிங் கொடுத்துரு அங்கே பாடுங்க அப்புறம் வீட்டுக்கு போங்க காசு இல்ல கொண்டாடி தாலி எத்துறது குடிக்க காசு இல்ல குத்திடுறது ஏ அதனால நாம வர்றா கல் கடைய தரக்கறோம் பணம்பால் தென்னம்பால் மூலிகை சார் இத மூற இத மூற காசு விடுறா வேற வழி இருக்கடா பால் ஒன்பது லட்சம் கோடிக்கு பால் சந்தை மதிக்கு உனக்கு ஆந்திரால இருக்கு அண்ணன் வந்தா நானே மாடு வளர்ப்பேன் முதலமைச்சர் எங்க எங்க இருக்காரு மாட்டு பணிகள் நிற்கிறாருங்க கோயில் பெட்டியில அங்க வாடா நான் எத்திய சொரிஞ்சுக்கிட்டு வாழ இருக்க உண்ணிய பிடிக்கிட்டு வந்து பாடுறா மாடு என் செல்வம்டா மாடாடா கேடில் விழி கேடில் விழி செல்வம் கல்வி ஒருவருக்கு மாடல்ல மற்ற இறந்து வாடிக்கிறாய் என்னுடைய வேதம் மனிதனுக்கு கல்விதான் செல்வம் ஆனாலும் மாடும் நம் செல்வம் எங்க பார்த்தா பல்வ பெருமகள் நீ ஏதோ மாடு நினைச்சிருக்க என் உடன் பிறந்தவன்டா உசல்மட்டியில வந்து பாரு ரேஷன் கார்டுல அவன் பேர் இருக்கும் கருப்பு யாரு காலையில குடும்ப ஒளிப்பட குடும்ப படம் இருக்குல்ல அதுல நடுவாழ நின்னுக்குறான்டா காலை எங்க கூட பிறந்தவன்

என்ன தம்பி என்ன தம்பி தம்பி சந்திர மண்டலத்துக்கு சந்திராயை அனுப்புற விஞ்ஞானி இருக்கான்ல அவனுக்கு சோறு எங்க அப்பா நேரசாய்نا அனுப்புறாயா இணளத்துக்கு முன்னாடி நான் யார் தெரியுமா சந்திர மண்டலத்துக்கு சந்திராயை அனுப்புற சைன்டிஸ்ட் ஏ போய் அங்க போறீங்க தம்பி அண்ணனை தவிர யாரும் உனக்கு அக்கறையா சொல்லி கொடுக்க மாட்டாங்க தம்பி நானே இப்போ அவங்க ஓட்டு காட்டு வந்தேன்னு வச்சுக்காட்டே வீட்டுக்கு ஒரு கார் கொடுக்குறேன் வீட்டுக்கு ஒரு மோட்டர் பைக்கு வீட்டுக்கு அஞ்சாறு செல்ஃபோனு வேறாடா வேணும் எல்லாம் தள்ளி நம்பாடு சொல்லிட்டு ஏ ஆட்சிக்கு வந்தவரு காதில் பஞ்சம் வச்சுட்டு போயிட்டு இருக்க என்ன கேட்ட உதயநிதி ஸ்டாலின் ஐயா ஸ்டாலின் தொண்டதெல்லாம் நிறைவேற்றிட்டாங்களா கூட்டுறவு வங்கி கடனை நாங்கள் வந்தால் தள்ளுபடி செய்வோம் நீங்கள் வைத்த நகை அடமான வைத்த நகைகளை திருப்பி தருவோம் நீங்க நகை வைத்திருந்தால் உடனே அடமான வைங்கள் நாங்கள் வந்தால் திருப்பி தருவோம் பேசினாரா இல்ல இத நம்பி அடமான வச்சு தெருவில் எங்க ஏன் திருப்பி தரல ஏன் திருப்பி தரல இவங்க நம்ம கேட்கறதையும் செய்ய மாட்டாங்க கேட்காதா செய்வீங்க பெட்ரோல் செலவு அதெல்லாம் விட அதெல்லாம் நமக்கு தேவையில்லை அதெல்லாம் தேவையில்லை நமக்கு நிறைய வேலை இருக்கு கொல்ல வேலை இருக்கு இங்க பாரு உலகத்தில் எல்லா மொழி வழி தேசிய இனங்களையும் போல பெருமையோடு உயர்ந்து சிறந்து நம்ம வாழணும்னா நம்ம இந்த நிலத்தை ஆளணும்